அனைவருக்கும் வணக்கம். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் இது வரைக்கும் ஒரு 260 பட்ட வீடியோக்கள் நம்ம போட்டுட்டு வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் அந்த வீடியோக்குள்ளே போடுறேன். ரொம்ப நிறையலாம் வரல, கொஞ்சம் தான் வந்திருக்கு. ஸோ அப்படியே ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து கஜலட்சுமி விளக்கு, ஒரே மாதிரி விளக்கு ரெண்டு பேராக கிடச்சிருக்கு. ஸோ நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடிய ஒரு கஜலட்சுமி லேம்ப்பு. அதே மாதிரி ஆயில் பாட்டு, எண்ணெய் கலையம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எண்ணெய் கலையத்துலேயே பெருசு கிடச்சிருக்கு. அது வரைக்கும் சின்ன சின்னதாக கிடச்சிச்சு இல்லையா. இது பாருங்கள் எவ்வளோ ஜைஜாண்டிக் பீஸாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பியூர் பிராண்ட்ஸில் உள்ளது. நல்லா ஒரு 300 to 400 ml பிடிக்கும். அதுலேயே பார்த்திங்கன்னா சின்னது இது. இது பிராண்ட்ஸில் ஆயில் போர் பண்ணுறதுக்காக உள்ளது. கிச்சனில் இதில் ஆயில் ஊற்றி வச்சுட்டு ஆயில் சிந்தாமல் இருக்கிறதுக்காக அப்படி ஊற்றுறதுக்கு பியூர் பிராண்ட்ஸு. அதே மாதிரி முந்திரி கூஜா, பிராண்ட்ஸில் இருக்கக்கூடிய முந்திரி கூஜா தான் இது. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கிண்ணம் இருக்கும். அடுத்தது நம்ம முன்னோர்கள் சாப்பிட பயன்படுத்தின முறி கும்பா, பியூர் முறி. அதாவது இது விஷமுறி கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கும்பா இது. பியூர் முறி. தட்டினீங்கன்னா அந்த ரிங்காரம் வந்து ஒரு ரொம்ப நேரம் அப்படியே ஒலிக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அதனால் நான் செஞ்சு காமிக்கல. இது என்ன மெட்டீரியலில் செஞ்சுருக்காங்களோ அதே மெட்டீரியல்லே பாருங்களேன். இந்த பிளேட் செஞ்சுருக்காங்க. ஃபுல்லாக ஹேண்ட்மேடு தான். இது கிட்டத்தட்ட ஒரு 150 இயர்ஸ் பிஃபோர் செஞ்சுருக்காங்க. இப்போ இது வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போல்லாம் இதை செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதே முறையிலே செஞ்சுருக்காங்க. இதோட பெயர் வந்து வட்டில். இது வட்டில்னு சொல்லி சொல்லி நாளடைவில் இது வந்து வட்டின்னு மாறிடுச்சு. ஆக்சுவலாக இது ஒரு முழுமையான பெயர், தமிழ் பெயர் வந்து வட்டில், சாப்பாட்டு வட்டில். அதாவது ரொம்பவே குழிவாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்ம வந்து கஞ்சி குடிக்கலாம், லிக்யூடு அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் சாப்பிட்ருக்காங்க இல்லையா. பெரும்பாலும் நிறைய வீடுங்களில் பார்த்திங்கன்னா பழைய சோறு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும் போது அவங்க இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஆழமாக டெப்த்தாக இருக்கும். சாப்பாடு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதெல்லாம் ரெண்டு பீஸ் இருக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்தது வந்து முறி கும்பா. இது பார்த்திங்கன்னா வெண்கல கும்பா. இது எதுக்கு பயன்படுத்தலாம்னா ஃப்ரூட் பவுலாக யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம், பிரசாதம் பண்ணி சாமிகிட்ட நைவேத்தியம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். தண்ணி குடிக்கிற சொம்பு. இது பார்த்திங்கன்னா பிரான்ஸ் மேடு. கொஞ்சம் நல்லாவே கனமாக வெயிட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பிரான்ஸில் இருக்கும். இதே மாதிரியே பிராஸில் இருக்கும். இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பிராஸில் இருக்கும். உள்ளுக்குள்ளே டின் கோட் பண்ணியிருப்பாங்க. இது பிராஸ் மேடு.
நல்ல பெரிய வாளி பாருங்கள், ஜைஜாண்டிக்காக இருக்கிற வாளி. வெயிட்டு பார்த்திங்கன்னா 2 கிலோவுக்கு மேலே வெயிட்டு. எண்ணெய் வந்து ஒரு 5லேருந்து 6 லிட்டர் பிடிக்கும். ஸோ சன்ஃப்ளவர் ஆயில் வாங்கி இதில் ஸ்டோர் பண்ணுறவங்க ஈயம் பூசி அழகாக ஸ்டோர் பண்ணலாம். ரொம்பவே கண்டிஷனாக இருக்குது. மாடல்லாம் இப்போ வர்றதே கிடையாது, ரொம்ப ரேராக 1-2 பீஸ் தான் வருது. அதே மாதிரி பூவாளிலே சின்ன வாளி பாருங்கள், சின்னோண்டு வாளி. அப்புறம் வந்து இது கொத்து சட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒன்று ஒன்றுலேயும் ஒரு 300 கிராம்ஸ்க்கு மேலே வெஜிடபிள்ஸ் நம்ம வைக்க முடியும். கூட்டு, பொரியல் அந்த மாதிரி இன்னும் அந்த இது நம்ம சேர்த்து வைக்கலாம். அடுத்தது குட்டி வாளி பாருங்களேன். அதில் பாருங்கள் சீலோடு இருக்கும். பாருங்கள், ரொம்ப பழைய வாளி. 1 ரூபா 12 பைசாவோ 2 ரூபாயோ போட்டிருக்கு அதோட விலை. RS. அப்போல்லாம் பித்தளை அவ்வளோதான் இருக்கும் போலக்கு. அடுத்தது ரொம்ப நாள் விரும்பி கேட்டுருக்கக்கூடிய நாட்டு பித்தளை தாம்பாளம். நாட்டு பித்தளை தாம்பாளம் தான். ஸோ பெரிய தாம்பாளம் ஒன்று வந்திருக்கு, அடுத்தது சின்னது ஒன்று வந்திருக்கு. 2 சைஸில் இருக்குது தாம்பாளம். 19 இருக்குது. ஸோ 19 இன்ச்சுலாம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரேரு. இருக்கிறதுலே ரொம்ப பெரிய தாம்பாளம். இது எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு சீர் செய்கிறீங்க அப்படிங்கும்போது இது கண்டிப்பாக கொடுக்கலாம். ஒரு புடவை, தேங்காய், வாழைப்பழம் அந்த மாதிரி வச்சு ஒரு சீர் செய்கிறப்ப நம்ம வீட்டில் இது இருக்கிறது நல்லது. யாராவது நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வரவங்க நமக்கே ஏதோ ஒன்று வச்சு கொடுக்கணும் அப்படிங்கும்போது இந்த தட்டுலாம் இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 17. இதே மாதிரி இன்னொன்று வந்து 12ல் ஒன்று இருக்குது. ஸோ 3 பிளேட் வச்சுருக்கேன். நார்மலாக இப்போ பார்த்திங்கன்னா தாம்பாளம்லாம் கிடைக்கும். அப்படியே இப்படி வளைச்சிங்கன்னா அப்படியே ரெண்டாக வளைஞ்சு போயிடும். இதெல்லாம் அப்படி கிடையாது. இங்கே பாருங்கள், பொட்டு பொட்டாக அடிச்சிருக்கு பார்த்தீங்களா, கையாலே தட்டுன்னு நாட்டு பித்தளையில் செஞ்ச தாம்பாளம். ரொம்பவே வெயிட்டாக இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், இந்த மாடல் பார்த்தீங்கன்னா தெரியும், பொட்டு பொட்டாக அடிச்சிருக்கும். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் தான் பொருள் நான் சொன்ன மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு எந்த பொருள் வேணுமோ அந்த நம்பரை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.